Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய, அதேபோல் சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய சரியான யோகாசனம், அதோடு சேர்த்து ஒரு முத்திரை. அப்போ அந்த யோகாசனமும் முத்திரையும் சேர்த்து செய்யும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இரத்த அழுத்தம். நம்ம ஏற்கனவே இரத்த அழுத்தத்துக்கு பல வகையான சிகிச்சைகள் பார்த்துருக்கோம். முத்திரைகள் மட்டும் பார்த்துருக்கோம், தியானம் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஆசனம், ஒரு முத்திரை. அப்போ அந்த அர்த்த பத்மாசனம், பத்மாசனம், அதோடு சேர்த்து ஒரு தியான முத்திரை, பைரவ முத்திரை, இந்த மாதிரி நம்ம இரண்டையும் சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இரத்த அழுத்தம் வராமல் வாழலாம். இரத்த அழுத்தம் உயர் இரத்த அழுத்தமாக இருந்தாலும் குறைவான இரத்த அழுத்தமாக இருந்தாலும் இந்த பயிற்சிகளை நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணிட்டே வாங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிராஜுவலாக நமக்கு அது சமப்படக்கூடிய நிலை வந்துவிடும். நீங்கள் எந்த மருத்துவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் மாத்திரை சாப்பிட்டாலும் அவர்களிடமே சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த பயிற்சிகள் பண்ணிகிட்டே வரேன். ஒரு 15 நாட்கள் 21 நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு டெஸ்ட் எடுத்து பாருங்கள். கிராஜுவலாக நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நார்மலுக்கு வந்துச்சுன்னா கிராஜுவலாக மாத்திரையை நிப்பாட்டிடலாம். நம்ம கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிற நிலை கிடையாது. இந்த உடலில், உடல் உள்ளுறுப்புகளில் என்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அதை சரி செய்யக்கூடிய அற்புதமான கலை தான் யோகக்கலை. நம்ம மைண்டில் என்ன செட் பண்ணிட்டோம், I am a BP patient, எனக்கு கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை வெளியெடுத்துடணும். எண்ணம் தான் மனிதனை செயல் வடிவம் பண்ணுகின்றது. அப்போ நான் இந்த முத்திரைகள் செய்கின்ற, இந்த யோகா செய்கின்ற, நிச்சயமாக இதய துடிப்பு, இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அந்த எண்ணத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் இந்த முத்திரைகளையும் யோகாசனங்களையும் ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த பாசிட்டிவ் தாட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறம் I am a BP patient சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கே உற்சாகம் கிடைக்கும். நல்ல அதிகாலையில் 6லேருந்து 6:20க்குள்ளே அந்த சூரிய ஒளியை பார்த்து இந்த அர்த்த பத்மாசனம், பத்மாசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாலை 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே அந்த சூரியனை பார்த்து ஒரு நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்த பத்மாசனம். ஒவ்வொரு கால்களாக மாற்றி எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க அது பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். யோகாசனங்களை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி பண்ணணும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முதல்ல அர்த்த பத்மாசனம், வலது கால் மட்டும் மேலே போட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அடுத்த காலம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஸ் ஆகுது. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தலை முதல் கால் வரை அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். எனது உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு அப்படியே இருக்க பாருங்கள். ஒரு நிமிடம் இருக்கலாம். முதல்ல ஆரம்பிக்கும் போது 10 வினாடி, அப்புறம் 20 வினாடி, 30, ஒரு மாதத்தில் ஒரு நிமிடம் இருக்க முடியும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால்களை மாற்றி அடுத்த பத்மாசனம் போட போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, அடுத்த கால் மேலே போட்டுக்கோங்க. கை சின்முத்திரை, ரெண்டு கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. தலை முதல் கால் வரை எல்லா வெளித்தசைகள் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய டென்ஷன் எல்லாம் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் இந்த ஆசனத்தில் அப்படியே இருக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை சின்முத்திரை, ரெண்டு நாஸ்வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். உடல் உள்ளுறுப்புகளையும் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. இந்த பத்மாசனத்திலையும் முதல்ல 10 செகண்ட் ஆரம்பித்து 20 செகண்ட், 30 செகண்ட், ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, ரெண்டு நாசுலியை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இது தியான முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த தியான முத்திரையின் மூலமாக இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். தியான முத்திரையில் 2 பெருவிரல் நுனியும் சேர்த்து வச்சுருக்காங்க. பைரவ முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே. அந்த 2 பெருவிரலை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த பெருவிரலுக்கு மேலே அடுத்த பெருவிரலை வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இது பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உயர் ரத்த அழுத்தம், குறைவான ரத்த அழுத்தம் உள்ளவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே இந்த 2 பெருவிரலும் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க. சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் உள்ளே போய்க்கிடணும்.
Then normal breathing. உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே, 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, பெருவிரல் மட்டும் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க இந்த முதிரையின் மூலமாக இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேர்கள் இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. நிறைய நபர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்தம் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. காரணம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணி மீண்டும் இதய துடிப்பை சீராக்கி இரத்த ஓட்டத்தை சரி செய்வது தான் இந்த பயிற்சி. இது நம் கையில் இருக்கும் பொழுது தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணி இரத்த அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக வாழுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான யோகா முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.